வணக்கம். பொதுமக்கள் அனைவரும் இந்த ஐயப்பன் படத்தை பார்த்து கேட்டுக்கிறோம்.
சரி, நீ பேசு.
சாப்பிடுப்பா.
பேசுப்பா, நீ பேசுப்பா. சரி.
ஐயப்பன் சொன்னார்.
ம்.
நீங்க பேசுங்க.
இந்த படம் வந்துட்டு இப்போ ஐயப்பன் துணை இருப்பான் படத்தினுடைய பத்திரிகை மீட்ல நம்ம மீட் பண்றோம். இந்த படத்தை வந்துட்டு G3 ஆலயா அப்படிங்கிற நிறுவனம் தயாரிக்குது. இந்த படத்தினுடைய தயாரிப்பாளரும் இயக்குனரும் வந்துட்டு ஐயா மகா கணேசன் அவர்கள். அவர் தான் அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் கம் டைரக்டர். இந்த படத்துல நடிகர் முத்துக்குமாரசாமி, அழகுராசா, அதன் பிறகு வந்துட்டு
குட்டீஸ்
இந்த படத்துல முக்கியமா வந்துட்டு கதாநாயகனா குருபிரசாத், அவர் தானே குருபிரசாத்ங்கிறது தான் ஐயப்பனா அறிமுகமானாரு. அதே மாதிரி இந்த படத்துல நந்தினி ஒரு ஆர்டிஸ்ட் இந்த அம்மா, அவர் ரொம்ப சிறப்பான ஒரு நல்ல ஒரு மெயின் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு வந்துட்டு இந்த படத்தினுடைய
தயார் பண்ணலாம்.
ஒரு அண்ணா ராசிபுரம் அண்ணா வந்துட்டு பேர் சண்முக அண்ணா நடிச்சிருக்காங்க.
சண்முகம்.
நிறைய விஷயங்கள் வந்து இந்த படத்துக்காக ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி இந்த படத்துடைய டெக்னீஷியன் பார்த்தீங்கன்னா கேமராமேன் சகா துருவம், எடிட்டர் RG Anand, இந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் சதா சிவ ஜெயராமன் அப்படிங்கிற ஒரு நல்ல இசையமைப்பாளர் வந்து இந்த படத்துக்கு அறிமுகப்படுத்திருக்கோம். ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. இந்த படத்துல கருப்பு சாமியெல்லாம் பாட்டெல்லாம் பாடி ஃபேமஸ் ஆன VM Mahalingam அப்படிங்கிற ஒரு பாடல் பாடிருக்காரு. ரொம்ப சிறப்பாக பாடிருக்காரு. அந்த பாட்டு கண்டிப்பா பெரிய ஹிட் ஆகும் அந்த படத்துல. இந்த படத்துடைய படப்பிடிப்பெல்லாம் வந்து சின்ன சேலம் சுற்றி உள்ள பகுதிகளில் நடந்தது. அதாவது அந்த காலத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா தேவர் படங்கள்லாம் சாப்டர் சாப்டரா இருக்கும் கதைகள்லாம். அது மாதிரி இந்த படத்துலையும் சாப்டரா ஒரு 4 சாப்டரா அந்த கதையை பண்ணியிருக்கிறோம். ஒவ்வொருத்தரையும் நடக்கிற ஒரு குடிகாரருக்கு, ஒரு வயிற்று வலி பிரச்சனை உள்ளவங்களுக்கு, இன்னொரு குழந்தை இல்லாதவங்க, இப்படியான விஷயங்களை வந்து 4 சாப்டரா பிரிச்சு இந்த படத்தை பண்ணியிருக்கோம். படம் சிறப்பாக வந்திருக்கு. இந்த படம் வந்துட்டு வர டிசம்பர் 20ஆம் தேதி திரையரங்கில் ரிலீஸ் ஆகுது. அதனால தயவு செஞ்சு எல்லாரும் போய் திரையரங்கில் பாருங்க. ஐயப்பனுடைய அருளை பெறுங்க. ஐயப்பனா நடிச்சிருக்கிறவர் வந்துட்டு குரு பிரசாத் பிரமாதமா நடிச்சிருக்காரு. அது பிறகு வந்து இந்த படத்துல தயாரிப்பு நிர்வாகத்துல வந்துட்டு
நாக்குப்பம்
நாக்குப்பம் பேர் வந்துட்டு
சந்திரசேகர்.
சந்திரசேகர்.
சந்திரசேகர், நாக்குப்பம் சந்திரசேகர் அவர்கள் சிறப்பாக பணிபுரிஞ்சிருக்காங்க. மற்றபடி எல்லாரும் இந்த படத்தில் நடிச்ச எல்லாருமே அவ்வளோ ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. நல்லபடியாக சிறப்பாக படம் வந்திருக்குது. அதனால எல்லாரும் தியேட்டர்ல போயிட்டு திரையரங்கில் படத்தை பாருங்க. நன்றி.
சார், நிறைய ஐயப்பன் படம் வந்திருக்கு. இதுல என்ன சார் வித்தியாசம் பண்ணிருக்கீங்க?
அதாவது என்ன கேட்டா இந்த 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 படத்தை பொறுத்தளவுக்கு வித்தியாசமான கண்டென்ட் தான் வித்தியாசம். மற்ற படங்கள்ல இல்லாத அளவுக்கு நல்ல புதுசா இன்னைக்கு ட்ரெண்டுக்கு ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு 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 கூட்டுக்குள்ளேயே இருப்பாங்க, இதுதான் கதை அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாம இன்னைக்கு தகுந்த மாதிரி அந்த கதையை வடிவமைச்சிருக்கோம்.
அதே போல ஐயாவுக்கு வந்துட்டு அந்த இயக்குனரா இவருக்கு வந்துட்டு ஒரு கை கால் வராது, ஆனா வந்துட்டு உட்காந்து ஒர்க் பண்ற விதம் எல்லா விஷயமும் வந்து அவ்வளவு பவர்ஃபுல்லா செய்யக்கூடிய திறமைசாலி. ரொம்ப நல்லா பண்ணிருக்க படம். நீங்க படம் பார்க்கும்போது அது தெரியும்.
சார், அந்த படப்பிடிப்பெல்லாம் எங்கெங்க சார் நடத்துவீங்க?
அது சின்ன சேலம், சின்ன சேலம் கள்ளக்குறிச்சி பக்கத்துல சின்ன சேலம், அதை ஒட்டி உள்ள காலசமுத்திரம், தத்தாத்திரிபுரம், குரால், இந்த மாதிரி பக்கத்துல உள்ள ஏரியா. அது மாதிரி வந்து இந்த படத்துடைய சபரிமலைக்கு போற சீன்ஸ் எல்லாம் வந்துட்டு அங்க வந்து நம்ம கல்வராயன் மலைன்னு சொல்லிட்டு அங்க ஒரு கோயில் இருக்குது, அங்க போயிட்டு ஷூட்டிங் பண்ணிருந்தோம்.
மொத்தம் எத்தனை பாடல் இருக்குது?
படத்துல 5 பாடல் இருக்குது. 5 பாடல்ல அறிமுக பாடலாசிரியர், அறிமுக பாடலாளர் வந்து குரு ஐயான்னு ஒருத்தர் ரொம்ப சிறப்பாக பாடிருக்காரு. VM Mahalingam அப்படிங்கிறது ஃபேமஸான ஒரு கருப்புசாமி பாட்டெல்லாம் பாடிப்பார். அவர் வந்து ஒரு பாட்டு பாடிருக்காரு. அதுவும் கருப்புசாமி பாட்டு தான் பிளஸ் ஐயப்பன் பாடல் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கும். அது ஸ்பெஷல் என்னன்னு கேட்டா அதுல 2 பேரும் கருப்புசாமி வேஷம் போட்டிருக்காங்க, பிரமாதமா பண்ணிருக்காங்க. நிச்சயமா தியேட்டர்ல போய் பாருங்க, நான் சொல்றதை விட ரொம்ப நல்லா இருக்கும்.
சார், எல்லாம் புது முகமாக இருக்காங்களா? பழைய நடிகர்களாக போட்டிருக்கீங்களா?
இல்ல பழைய நடிகர்கள் போடல. என்ன காரணம்னு கேட்டா சூழ்நிலையும் அதுக்கான ஒத்துழைப்பும் வரல. புது கண்டென்ட் தான் நமக்கு வெயிட். கண்டென்ட் நல்லா இருந்தா படம் ஓடுன்னு சொல்றாங்க. அதனால கண்டென்ட் ஏற்ற மாதிரி எல்லா நடிகர்களும் நல்லா பண்ணிருக்காங்க. இந்த மலேசியால வந்து இந்த நந்தினி அந்த மாதிரி ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அண்ணன் முத்துக்குமார் அண்ணன் பிரமாதமா பண்ணி வச்சிருக்காரு.
இல்லை, இவரும் படம் நிறைய படம் பண்ணிக்கிறாரு. இப்போ நார்மலாக ஒரு 26 படம் பண்ணிக்கிறோம். 2 படம் நிறைய யூடியூப்ல வந்துருக்குது.
எல்லாரும் நடிச்சு, அதாவது ஃபெமிலியா நீங்க கேட்கிற கேள்வினா டாப் ஸ்டாரா இல்லாம அப்பமே உள்ளவங்க எல்லாம் நடிச்சிருக்காங்க.
26 படம் பண்ணிக்கிறோம்.
எவ்வளோ தேட்டரில் ரிலீஸ் பண்ணுவீங்க?
இந்த படத்தினுடைய 60 தியேட்டர் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் மொத்தம் தமிழ்நாடு முழுக்க 60 தியேட்டர் ரிலீஸ் ஆகுது.
ஐயப்பன் துணை இருப்பான் படம் டிசம்பர் 20ஆம் தேதி திரையரங்கில் ரிலீஸ் ஆகப்படுகிறது. பொதுமக்கள் அனைவரும், சிறியவர்கள் பெரியவர்கள் தாய்மார்கள் எல்லாம் போய் தியேட்டரில் படத்தை பார்த்து ஐயப்பன் படத்தை வெற்றி படமாக மாற்றி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
சரி.
வணக்கம், நான் நடிகர் முத்துக்குமாரசாமி பேசுகிறேன். ஐயப்பன் துணை இருப்பான் அப்படின்ற ஒரு படத்தை சிறப்பாக பண்ணியிருக்காங்க. நம்ம இயக்குனர் டி மகா கணேசன் சொல்லிட்டு அவரை நாங்கள் இயக்குனரும் கூப்பிட்றத விட செல்லமாக ஐயா ஐயான்னு தான் எல்லாருமே கூப்பிடுவோம். இதை வந்து இந்த சின்ன சேலம் அந்த பகுதிகளில் ஷூட்டிங் நடைபெறுது. ரொம்ப சிறப்பாக. இதுக்காக என்ன பண்ணணும், நடிக்கிறதுக்கு முன்னாடி ஐயப்பன் படம்னு சொல்லிட்டு இதுக்காக விரதம்லாம் இருந்து இந்த படத்தை நல்லா சிறப்பாக பண்ணியிருக்கோம். இதில் நான் ஒரு கேரக்டர் பண்ணிக்கிறேன். ஒரு ஃபேமிலி, என்னோடய ஒய்ஃபு அந்த மாதிரி இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வயிற்று வலி அந்த மாதிரி இருக்கும். அதை வந்து ஐயப்பனோட அருளால் எப்படி அது வந்து குணமடையுது அப்படின்றது தான் கதை. இது வந்து இப்போ டிசம்பர் 20 ரிலீஸ் பண்ணுறோம். இதை வந்து எல்லாரும் திரையரங்கில் வந்து பார்த்து எங்களுக்கு மாபெரும் வெற்றி படத்தை மாபெரும் வெற்றி படமாக மாற்றி கொடுத்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
நண்பர்கள், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் திரைப்பட காந்தராஜ் பேசுகிறேன். இந்த படத்தில் நான் நடிக்கல, உண்மையை சொல்லிடுறேன். ஆனால் அண்ணன் வந்து இவருடைய இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு இது பேரலைஸ் இருந்தாலும் ஒரு படத்தை எடுத்து நல்லபடியாக ரிலீஸ் பண்ணணும்னு ரொம்ப போராடிட்டு இருக்காரு. தொடர்ந்து படம் பண்ண போறாரு. அடுத்த படத்துல நான் மெயினாக பண்ணுறேன். இதுல இருந்து என்னுடைய நண்பர் அண்ணன் எங்கள் ஊர்க்காரரு சண்முகம் அண்ணா அவர் தான் இதுக்கு அவசியம் வரணும்னு கூப்பிட்டாரு. அவர் ஒரு நல்ல கேரக்டர் பண்ணிருக்காரு. இவர் முத முதல்ல நான் நடிச்ச இலக்குன்னு படத்துல அறிமுகமானாரு. அப்புறம் பார்த்தா என்னை விட அசூர வளர்ச்சிக்கு இவர் நிறைய படம் பண்ணிருக்காரு. அப்ப என்னுடைய எந்த படம் பண்ணாலும் முத்துக்குமாரசாமி என் கூட என்னோட பண்ணிருக்காரு, இவரும் நடிச்சிருக்காரு. எல்லா நண்பர்களுக்காக தான் நான் இங்க வந்தேன். அண்ணனும் நல்லா இருக்கு. இந்த படம் வந்து கண்டிப்பா ஜெயிக்கும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க, நல்ல உழைப்பை கொடுத்துருக்காங்க. ஐயப்பன் அருளால் இந்த படம் மாபெரும் வெற்றி அடையும். அதற்கு ரசிகர்களாக நீங்களும் ஊடகத்துறையும் நல்லா சப்போர்ட் பண்ணுங்க இந்த படத்துக்கு. படத்துல சாங் எல்லாம் கேட்டா ரொம்ப பிரமாதமா வந்திருக்குது. உண்மையிலேயே இந்த படம் வந்து ஐயப்பன் சீசன் அப்போ ரிலீஸ் பண்றாங்க. ஆக்சுவலா வேற 20-60 தேட்டர் சொல்லியிருக்காங்க. அனைவரும் ரசிகர்களா நிறைய பேர் ஐயப்ப பக்தர்கள் வந்து அவசியம் பாருங்க. ஐயப்ப பக்தர்கள் மட்டும் இல்லாம அந்த ஐயப்பன் கூட நிறைய பேர் இருப்பாங்க. சராசரி மக்கள் எல்லாமே வந்து இந்த படத்தை பார்த்து இந்த படம் மாபெரும் வெற்றியடைய வைக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
Media அனைவருக்கும் வணக்கம். ஐயப்பன் துணை இருப்பான் இந்த படத்துக்காக அண்ணன் தான் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கதை ஒன்று இருக்குது, பாப்பா வந்து கூட வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக வந்து வேலை பண்ணு சொன்னார். இதுக்காக வந்து தயாரிப்பு நிர்வாகமாக என் பையனை வச்சு ஐயப்பனை குரு பிரசாத் என்ற மாணவனை வச்சு இந்த படத்தை வந்து கார்த்திகை மாதம் ரிலீஸ் பண்ணணும்னு பார்த்தோம், முடியல, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதனால் டிசம்பர் 20 முதல் வெளியிடப்படுகிறது. அதனால் எல்லாரும் வந்து கண்டுகளிக்குமாறு ஒரு சிறப்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, நீங்க பேசுங்க. நீங்க பேசுங்க. நீங்க பேசுங்க. சவுண்டா பேசுங்க. சவுண்டா பேசுங்க.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எனக்குமே இந்த ஐயப்பன் துணை படத்தில் வந்துட்டு ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்து நடிக்க வச்ச எல்லாருக்குமே, இவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஐயா அவர்கள் வந்து கூப்பிட்டு என்னை ஐயப்பன் துணை சாமி படத்தில் ஆக்ட் பண்ணுறியாமான்னு கேட்டப்போ, நான் நிறைய அப்கமிங் மூவிஸ் வந்துட்டு ஹாரர் மூவி அப்படியெல்லாம் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் அந்த படம்லாம் வந்ததில்லை. இவர் ஐயப்பன் துணைன்னு சொல்லிட்டு ஒரு படத்துக்கு என்னை கூப்பிட்டு அறிமுகப்படுத்துகிற வாமா அப்படின்னு கூப்பிட்டப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இவங்க ஸ்டோரி சொல்லும் பொழுதும் அந்த கதையை கேட்குறப்போ கண்டிப்பாக இப்படி ஒரு எனக்கு நிறைய ஐயப்பனை பற்றி தெரியாத இருந்தாலும் பட் இவங்க சொல்லும் பொழுது இப்படி ஒரு விஷயம் உள்ளே இருக்கா அப்படிங்கிறது வந்து இந்த படத்தை பார்த்து எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நிறைய விஷயங்கள் இந்த படத்துக்குள்ளே இருக்குது. சாமி எப்படியெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு அருளளிப்பார் அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயம் இருக்குது. ஐயப்பன் மாலை போட்ட எல்லாருக்குமே இந்த படம் வந்து சமர்ப்பணமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருமே இந்த படத்தை பாருங்கள். Thank you.
வணக்கம், நான் பாரதி, மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக அந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அண்ட் ஆக்டிங்காகவும் டாக்டர் கேரக்டராகவும் இந்த படத்தில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். சார் வந்து கடவுளுக்காக சேவை செய்யணுன்றதுக்காக தான் அந்த படம் மெயினாக எடுத்துகிட்டு இருக்காரு. நாமன் படம் அதெல்லாம் இன்னும் நிறைய ஃப்யூச்சர் பிளான்லாம் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி ஒரு கடவுள் மேலே உள்ள பக்தினால தான் இந்த படம் அவர் எடுக்கணும் அப்படின்ட்டு வந்து பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாருமே நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே நாங்கள்லாம் கிட்ட நின்று எல்லாருமே சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை எந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம். மீடியம் பட்ஜெட் படம் தான். படம் நல்லா வந்திருக்கு. அதாவது ஸ்டோரி வைஸ் ஒரு 4-5 பேரோட லைஃபு பிரச்சனையை இதில் பேஸ் பண்ணி வர கதை தான் இந்த படம்.
நல்லா பண்ணியிருக்காங்க. பாட்டெல்லாம் நல்லா வந்திருக்கு. இந்த கோயிலுங்க எல்லாமே நம்ம போக முடியாத கோயில் அதெல்லாம் கூட நாங்கள் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் நாங்கள் போய் பார்த்தோம். நல்லா பண்ணியிருக்காங்க. இது நல்ல மாபெரும் வெற்றி அடையணும்னு கடவுளை நாங்கள் வேண்டிக்கிறோம். அந்த ஐயப்பன் துணை இருந்து இந்த படத்தை வந்து நல்லா கொண்டு போகணும்னு எதிர்பார்க்குறோம். Thank you.
Media நண்பர்களுக்கு வணக்கம். ஐயப்பன் துணை இருப்பான் இந்த படத்துக்கு நான் இசையமைச்சிருக்கேன். ஸோ 5 பாட்டு பண்ணியிருக்கேன். 5 பாட்டுமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ இந்த பாட்டு நல்லா வர்றதுக்கான மெயின் காரணமே ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர். இவர் நல்லா ஒத்துழைப்பு கொடுத்ததுனால நல்லா பண்ணியிருக்கோம். காட் கிரேஸ். எல்லாரும் வந்து தேட்டரில் வந்து பார்க்கணும். எல்லாரும் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
ஓகே.